Hi friends, welcome to Indhu'sinfo. ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். ஆக்சுவலாக வந்து Gramin Dak Sevak vacancy 2024. Gramin Dak Sevak பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவங்களும் இருப்பீங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ஜாப் வந்து இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஜாபு. இந்தியாவில் இருக்கிற எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையுமே இந்த ஒர்க் வேக்கண்ட் வரும். நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்போ வேக்கண்ட் வந்திருக்கு. டோட்டலாக 51,485 வேக்கண்ட் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 4000 அபோவ் வேக்கண்ட் இருக்கும். இது வந்து இப்போ ஜூன் ஜூலையில் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஜாப் என்ன, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா என்னென்ன நீடு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், கிராமின் டாக் சேவாக்குங்கிறது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஜாபு. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம 10th மார்க்கை பேஸ்டு பண்ணி நமக்கு அந்த ஜாப் கொடுக்க போகிறாங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாம் எதுவுமே கிடையாது. வெறும் நம்ம 10th total mark 500க்கு எடுத்திருப்போம் இல்லையா, 450, 460, 470, அது மாதிரி மார்க்கை பேஸ் பண்ணி வர ஜாபு இது. பாருங்கள், இது வரைக்கும் வந்த ஒரு 5 to 6 years லாஸ்ட்டாக வந்தது எல்லாமே இந்த 450 அபோவ் இருக்கிறவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதாவது எப்படின்னா கேட்டகிரி வைஸ் அவங்க என்ன caste, community wise BC, MBC, BC MBC இது எல்லாமே வந்து ஓபிசி கேட்டகரியில் வந்துடும். ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுங்கிறதுனால ஓபிசி கேட்டகரி வரும். SC, ST, OBC category plus வந்து பிடபிள்யூடி, ஆல்ரெடி எக்ஸ் சர்வீஸ்மேன்ஸ் இருப்பாங்களா அவங்க. ஸோ இந்த கேட்டகரி இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை இருக்கும். அதுக்கு அடுத்தது எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் ஓபிசி ஜென்ரல், இந்த கேட்டகரிஸ் வரும். ஸோ இதில் வந்து யார் வந்து அதிகமாக எடுத்திருக்காங்களோ 400 அபோவ் இருக்கவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் post office வந்து நிறைய ரூரல் ஏரியாஸில், அர்பன் ஏரியாஸ்லாம் இருக்கு இல்லையா, ரூரல் ஏரியாவில் இருக்கிற பிளேஸ்லலாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பிரிவாக இருக்குது. பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் bpmனு சொல்லுவாங்க, abpmனு ஒன்று இருக்குது, டாக் சேவாக்னா போஸ்ட் மாஸ்டர் ஜாப். ஸோ பிரான்ச்சில் போஸ்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணுற ஜாப், பிரான்ச்சில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க அவங்க. அடுத்து abpmங்கிறது வந்து அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டு. அடுத்தது டாக் சேவாக்குங்கிறது போஸ்ட் மாஸ்டர். ஸோ அவங்களாம் வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அதாவது வண்டி எடுத்துகிட்டு போய் போஸ்ட் வந்து டெலிவர் பண்ணுற ஜாபு. ஸோ இதுக்கு சேலரி டீட்டெயில் போட்டிருக்காங்க பாருங்கள். bpm இருந்தால் 12Kலேருந்து அப் டு 29 வரை இருக்கும். abpmனா 10 to 24,000, டாக் சேவாக்னா 10 to 24. இது வந்து ஒரு ஃபுல் டைம் ஒர்க் மாதிரியே இருக்காது. ஏன்னா post office job பற்றி நமக்கு தெரியும். மார்னிங் ஒரு 10 போனால் ஒரு 4 o'clock முடிஞ்சிடுற மாதிரி இருக்கும், ஆஃப் டேலேயும் முடிகிற மாதிரியும் இருக்கும். அண்ட் then பாருங்கள், சாட்டர்டே சண்டேஸ் லீவாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான ஜாபு. அதுவும் ஃபீமேல்ஸுக்கு கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஜாபு. ஸோ இதோடைய உங்கள் 10த்தோடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ 10th mark sheet இருக்கணும், நம்ம ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்கணும், எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் நீட்டு டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். உங்களுடைய ஆதார் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப். அதுதான் நீங்கள் செலக்ட் பண்ணுறது வந்து ரூரல் ஏரியாவாக செலக்ட் பண்ணிங்கன்னா அங்கே வந்து நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ ஜாப் கிடைக்க ஈஸியாக இருக்கும். அண்ட் then பாருங்கள், முன்னாடிலாம் வந்து ஸ்டேட் போர்டு சிலபஸ் ஃபஸ்ட்டு படிச்சிருந்தாங்க இல்லையா, சமச்சீர் கல்வி முன்னாடி வரதுக்கு முன்னாடி அப்போல்லாமே ஹை மார்க் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அப்போது ஸ்டார்டிங்கில் கிடைக்கும் போது கிடச்சிச்சு. இந்த சமச்சீர் கல்வி வந்து எல்லாருமே 480 490 அபோவ் பசங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. ஸோ அவங்க கூட கம்பேர் பண்ணி இப்போ முதல்ல படித்தவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் விடாதீங்க. ஏன்னா ஒரு வருஷம் ஒருத்தர் அப்ளை பண்ணுவாங்க, அடுத்த வருஷம் கொஞ்சம் பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ நமக்கு பை லக் நமக்கு கிடைச்சா நல்லது தானே. அதனால் அப்ளை பண்ண போகிற ஃபீஸு கிடையாது, எக்ஸாம் எழுத போகிறதில்ல, அப்ளை தானே பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க கண்டிப்பாக. அதில் பாருங்கன்னா மொத்தம் அந்த நம்ம டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே காட்டும். அதில் நீங்கள் கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு டிவிஷனை மட்டும் எடுத்து அந்த டிவிஷனில் எத்தனை சப் கேட்டகரிஸ் இருக்கும், எந்தெந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கோ நீங்கள் எல்லா ஆஃபீஸ்க்குமே அப்ளை பண்ணலாம். எல்லாத்துலேயுமே ABPM 1 2 3 4 5 6னு ஒரு 50 அதில் இருந்துச்சுன்னா 50 இடத்துல வந்து போஸ்ட் இப்போ அந்த வேக்கண்ட்டு அந்த 50க்குமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு டிவிஷன், இப்போ நீங்கள் ஒரு தாம்பரம் டிவிஷனில் இருந்தால் தாம்பரம் செலக்ட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக எத்தனை அதில் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் எல்லா ஆஃபீஸ்க்குமே அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் திருச்சி அந்த பக்கம் இருந்தீங்கன்னா அந்த பக்கம் எந்த போஸ்ட் ஆஃபீஸோ அது எல்லாமே அப்ளை பண்ணலாம். ஸோ அது மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோட்டிஃபிகேஷன் வந்ததை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். 5 டேஸில் வந்துடும். எப்படி அப்ளை பண்ணுறதும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இதுக்காக இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இது எல்லாமே சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் எல்லாருமே சேர்ந்து. நம்மள யாருக்காவது வந்தால் எனக்கும் ஹாப்பி தான். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.